இந்த நேரத்தில் வரவேற்கின்றேன் திரு வெங்கடேசன் சுவாமி அவர்கள். அடுத்ததாக இங்கே வா வந்திருக்கும் அனைத்து அடியார் பெருமக்களையும் நமது இல்லத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். எல்லோரும் அடியார்கள், அறிவித்தால் அறியக்கூடிய அறிவை பெற்றிருக்கின்ற அடியார் பெருமக்கள் இங்கு இந்த பூஜையிலே கலந்து கொண்டு நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு, ஏன்னா சடாரண்ய அந்த ஏழு முனிவர்களும் சிறப்பு வாய்ந்தவர்கள், மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். நாம் நிறைய பேருக்கு இந்த பூஜையில் கலந்தவங்களுக்கு தெரியும் என்னென்ன ஒவ்வொரு வருஷம் கோரிக்கை வைப்பாங்க, அடுத்த வருஷம் அதுக்குள்ளே அவங்க நிறைவேறிடும். அந்த மாதிரி இந்த பூஜைகள் சிறப்பான ஒரு பாத யாத்திரை முன்னிட்டு நடக்கின்ற பூஜை. நீங்கள் மனதார இங்கே என்னென்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதெல்லாம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள் புரிய இந்த பூஜை இனிதே துவங்குகிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐயா, கொஞ்ச நேரம் இந்த ஸ்டார்ட் பண்ணலங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்தே இருக்கிறாங்க. அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. உட்காரு உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, எல்லாம் உட்காரு.
எல்லாம் வல்ல
மைக் வேலை செய்யலை பாருங்க சுவாமி. சிவாய நம்ம அப்படி போய் உட்காருங்க போங்க.
அப்படியே கூட உட்காருங்கப்பா, அப்படியே உட்காருங்க லைட்டாக.
ஆ உட்காருங்க, என்ன
எல்லாம் வல்ல அருட்பெருங்கருணையும் திருப்பெரும் பதியுமாய் விளங்கக்கூடிய எம்பெருமானுடைய பாத கமலங்களை போற்றி பணிந்து பெறற்கரிய பிறவி பேராகிய மானிட பிறவியை பெற்று
அம்மா அப்படி வாங்கம்மா, முன்ன வா, முன்ன வாங்க.
வரோம் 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 வரட்டும் வரட்டும் இருங்க.
அறிதற்கரிதாகிய
இடம் வேணும்ல.
அது இருக்குது, இப்படி உட்காந்து.
ஆத்மானுபவமாயுள்ள பரசிவத்தை
சிவாய நம்ம.
பரமார்த்தமாக அறிந்து அனுபவித்து பிறவி பிணியை போக்கக்கூடிய சிவஸ்வரூபத்திலே கலந்து மகிழ்ந்து உணர்ந்திருக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த பிறவியாகிய மானிட பிறவியை பெற்று பெறுதற்கரிய பேரும் அறிதற்கரிய அறிவையும் அளவற்ற அறிவால் ஆண்டவனை அறிந்துணர்ந்து ஆத்மார்த்தமாக சிவ தொண்டாற்றி சிவானுபூதி பெற்று இப்பிறவியிலே அறிவதற்கரிய ஆத்மாவை பெரிதும் உணர்ந்து நோக்கி அளவிடற்கரிய ஆற்றல்களை தன்னகத்தே கொண்டு சிறந்து விளங்குகின்ற இப்பரந்த மண்ணுலகில் புனிதமான மாசு மறுவற்ற மணிவாசகருடைய நோக்கில் மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, இந்த மாசு அற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே என்று அவருடைய ஆனந்த அனுபவத்தை அற்புதமாக பரிபாஷையிலே நமக்கு தெரிவித்து அருளி சென்றிருக்கிறார். மாசு அற்ற ஒரு ஜோதி, ஒரு நெருப்பு, ஒரு தீபம் எரிகின்றது. அதற்குள்ளே ஒரு ஒளி, அதற்கு மேலே ஒரு ஒளி, அதற்கு மேலே கரும்புகை. இந்த மாசற்ற சோதி எப்படி இருக்கும் என்றால் கரும்புகை இல்லாது, தணலற்று, எந்த விதமான மனமாகிய கள்ளம் கபடமற்று விளங்கக்கூடிய தூய்மையான அறிவினிலே ஆத்மாவை அறிந்து கொண்டு.